அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் ஒரு அண்ணாமலை தான். அவரோட பேச்சு நான் பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட பேசுவார், கிளியராக இருக்கும், ஆதங்கம் இருக்கும். நம்ம டிஆர் பாலு ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, நான் இருக்கும்போது சரஸ்வதி, சிவபெருமானு, விஷ்ணு, பிரம்மா மூணு கோயிலுமே நான் இடிச்சிருக்கேன்னு ஒரு பெருமையாக வேற சொல்லியிருக்காரு. அதனால மக்கள் கிட்ட தான் இருக்குது. இதையும் மீறி இந்துக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த நாடு இருக்காது அப்படிங்கிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று வந்து திருப்பரங்குன்றம் வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அதுக்கு திமுக அரசு வந்து மேல்முறையீடு செய்யதா தாக்கல் செய்ய போறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அதுக்கு ரகுபதி அவர்கள் வந்து சொல்றாரு, சுடுகாட்டுலதான் வந்து எரிக்கணும் பணத்தை அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் எல்லாம் பண்ணி சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
அதுக்கு முன்னாடி சொல்லலாம், நேற்று வந்த தீர்ப்பு இருபத்தாறு இருபது இருபத்தாறு திமுகவுக்கு ஒரு ஒத்திகை இதுதான். ஸோ இப்போ என்ன கிடைச்சிருக்கோ அதுதான் இருபத்தேழு இருபத்தாறுல கிடைக்க போகுது. Point number one. Number two, Raghupathi பற்றி கேட்டீங்க. சுடுகாட்டில் தான் பணத்தை இழப்பாங்க, நாங்களும் அதுதான் சொல்கிறோம். கோயிலில் தான் தீபம் ஏற்றும், கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? மூணாவது, இந்த தீர்ப்பு இனி அவங்க மேல்முறையீடு போக முடியாது, இது முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட மூணு கேள்விக்கு மூணு பதில். இதை வந்து கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். இந்த கேஸ் வந்து நல்ல தெரியும். பதினெட்டாம் நூற்றாண்டு முடிவிலேருந்து எண்டுலேருந்து இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அப்புறம் வந்து எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, இப்படி வரிசையாக வந்துருக்குல்ல. இதில் கிட்டத்தட்ட எல்லா தீர்ப்புமே கோயிலில் அந்த தீபத்தூண் இருக்கிறது உண்மைதான், அது அதுக்கு சொந்தமானது தான், அங்கே ஏற்றலாம். இருந்தாலும் நம்ம எது போட்டாலும் அதுக்கு ஒரு எதிர் கேஸ் போட்டாங்கன்னா அதை வந்து கோர்ட்டு சந்தித்து அதை அதுக்கான ஒரு பதில் வெர்டிக்ட் கொடுத்து தான் ஆகும். அந்த மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளாக இழுத்துக்கிட்டே இருந்தது. இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே முடிவு பண்ணியாச்சு, இது தீபம் ஏற்றலாம் அப்படின்னு. திரும்பவும் திமுக வந்ததுனால பிரச்சனை, அது மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றாம் தேதி வெர்டிக்ட் அவர் கொடுக்குறாரு, மூணாம் தேதி தீபம் ஏற்றலான்னு. மூணாம் தேதி ஏற்றலை, அஞ்சு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றணும். அஞ்சு மணிக்கு போய் கேட்குறாரு ராம ரவிக்குமார், கோர்ட்டில் போய் சொல்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க கலெக்டர்கிட்ட கேட்கும் போது ஆறு மணிக்கு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்குள்ளே எதுக்கு அவசரப்படுறீங்கன்னு தீர்ப்புக்கே அவர் திருப்பி சொன்னார். அதே மாதிரி ஆறு மணி ஆச்சு, ஒன்றும் பண்ணவே இல்லை. ஆறு அஞ்சுக்கு போனாங்க. நீங்கள் பண்ணாதனால அரசு பண்ணலை, காவல்துறை பண்ணலை, அதனால் நேரடியாக நீதிமன்றமே தலையிடுது. நாங்கள் சிஏஎஸ்ஐஎஃப்போட பத்து பேரை மட்டும் அனுப்பி தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு ராம ரவிக்குமாரோட தரப்புக்கு சொல்லுச்சு. அப்படி அதையும் போனாலும் அதையும் திருப்பி எதிர்த்து நாங்கள் இங்கே மாநில அரசு இருந்தால் காவல்துறைங்கிறது மாநில அரசு பட்டியலில் இருக்குது, இதை நீங்கள் மீறி எப்படி சிஐஎஸ்எஃப் அனுப்பலாம் அப்படின்னு திருப்பி அதுக்கு இந்த மாதிரியே கேஸ் போட்டு போட்டால் கடைசியில் அதை ஏற்ற விடவில்லை. உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றி அப்படிங்கிறாங்க. அது வந்து மலை கிடையாது, அது தரைத்தளத்தில் இருக்கிறது தான். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, ஒன் ஃபார்ட்டி ஃபோரு அப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, இதெல்லாம் பல குளறுபடிகளை நம்ம பார்த்தோம். இந்த இந்த இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு உச்சம் வந்து நடக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகட்டும் அதுக்கப்புறம் நடந்ததாகட்டும் அமைதியான முறையில தான் கோர்ட்டை சந்திச்சாங்க, அதுக்கான தீர்ப்பு கொடுத்தாங்க. நாம இப்போ அரசாங்கமே கலவரத்துக்கு உறுதுணை போயிருக்கு அப்படிங்கிறது அந்த ஒரு அவல நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தஞ்சுல தான், டிசம்பர்ல தான். சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நேத்தி வந்த தீர்ப்பு அழகா நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு பேஜ், நூற்றி எழுபது பேஜ்லேருந்து இரநூறு பேஜ் வரைக்கும் இதான தீர்ப்பு. இது அவங்க முடிவு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு அரசு தரப்பு காவல்துறை ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு நிறையா இருக்குது. அரசு தரப்பு என்ன சொல்லுது, அது ஒரு மைல்கல் அப்படி. காவல்துறை என்ன சொல்லுது, அது பிரிட் அந்த மாதிரி ஒரு கல்லே இல்லை அப்படிங்கிறது. இன்னொரு அதே திமுக இதில் வந்து ஒரு ஒரு அட்வொகேட் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அது தூணு தான், ஆனால் நான் இது வரைக்கும் வழிபட்டதே இல்லை, அங்கே போய் தீபம் ஏற்றுனதே கிடையாது இப்படின்னு அவங்க ஸோ அவங்களுக்குள்ளேயே ஒரு கான்ட்ராக்டரியாக இருந்துச்சு. இதை தான் இது கோர்ட்டு கேட்டு, உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. ஆப்போனண்ட் அவங்க மனுதார சைடில் எல்லா ஆதாரங்களையும் கொடுக்குறாங்க, எல்லாமே சரி பார்த்துருக்கோம், சரியா இருக்குது அப்படின்னு மிக தெளிவாக பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே வந்து தீபம் ஏற்றலாம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு மேல்முறையீடு இதுவும் பண்ணவும் கூடியது இன்னையோட இது. ஸோ இந்த ஆண்டு பண்ணலை, வரக்கூடிய ஆண்டுலேருந்து தீபம் அங்கே ஏற்றலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ கனிமொழியை பார்த்தீங்கன்னா அது வந்து மயில் சொல்லு அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ரகுபதி வந்து இதுக்கு அவசியம் இல்லாத ஒன்று அப்படிங்கிறாரு. நீங்கள் எதுக்காக வந்து ஒரு சாராராக போறீங்க அப்படிங்கிறது தான், ஒரு பக்கமாக போறீங்க அப்படிங்கிறது தான். மத சார்பு இல்லைங்கிறீங்க, நாங்கள் மத சார்பு அற்றவர்னு சொல்றீங்க, எந்த மதத்துக்கும் சார்பாக இல்லை, ஆனால் இந்து மதத்துக்கு மட்டுமே நீங்கள் எதிராக போறீங்க அப்படிங்கிறது இது. ஏன்னா இப்போ தர்காவில் வந்து டிசம்பர் கேஸ்லேயே ஆகட்டும் எதுலேயுமே ஆகட்டும், தர்காலேருந்து யாருமே, தர்கா தரப்புலேருந்து யாருமே வந்து எங்களுக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா தர்கா எங்கே இருக்கோ அங்கேருந்து பதினஞ்சு மீட்டர் தாண்டி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது பதினஞ்சு மீட்டர் தாண்டி தான் இருக்குது. ஏன்னா தர்காங்கிறது மேலே இருக்குது, அதுக்கு கீழ் மலையில இருக்கிறது தான் இந்த தீபத்தூண். அதனால எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தர்கா. ஆனால் அப்படி சொன்னவங்களை இந்த அரசாங்கம் வேணும்னு தூண்டி விட்டு வக்ஃப் போர்டுகளை கூப்பிட்டு, ஏன்னா வக்ஃப் போர்டுங்கிறது பெரிய வக்ஃப், இந்தியா முழுக்க அது ஒரு பெரிய ரயில்வேக்கு அடுத்த சொத்து இருக்கிறது அதுதான், அவ்வளோ பெரிய தேவை. அவங்கள போய் கூப்பிட்டு அவங்கள தூண்டி விட்டு தர்காளுங்களையும் ஒன்று சேர்த்து அவங்களை இந்து மக்களுக்கு எதிராக கொண்டு போயிட்டு, அப்படி இருந்துமே இவங்க நினைச்சது நடக்கவில்லை. கோர்ட்டோட வெர்டிக்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க இவ்வளோ கலவரம் பண்ணியுமே இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இந்த இதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இதுன்னு கிடையாது, எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது. அரசாங்கம் தலையிடாத வரைக்கும், இந்த மாதிரி ஒரு திமுக மாதிரி ஒரு அரசாங்கம் தலையிடாத வரைக்கும் இங்கே நாம சகோதரர்கள் தான். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சகோதர சகோதரர்கள் வாழ்ந்து நம்ம எல்லாமே பயந்தோம். நம்ம இந்த இதுல வந்து இவங்க இப்படி தூண்டி விடுறாங்களே இஸ்லாமியர்களை அப்படின்னு ஒரு பயந்தோம். சில இஸ்லாமியர்கள் வந்து இதை புரிஞ்சிக்காம பெரிய பிரச்சனைகள் பண்ணுவான்னு பார்த்தோம், அதையும் நடக்கவே இல்லை, மிக அமைதியாக இருந்தது. ஸோ இது திமுகவுக்கு நல்ல மண்ணை கவிடுச்சு அப்படிங்கிறது நான் இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இது இருபது இருபத்தாறுக்கான ஒரு ஒத்திகை அப்படிங்கிறத படிச்சு பார்க்கணும்.
சார், அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருப்பூர்ல கோவிலை இடிக்க போறதா சொல்லிட்டு திமுகவினர்லாம் வந்து அங்க அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற செய்தியுமே வெளியாகி இருக்கு. ஸோ இது எல்லாமே எதுக்காக? இந்துக்களை வந்து அவமதிக்கிறாங்களா?
இந்துக்களை அவமதிக்கிறாங்க. காரணம் வந்து அவங்க குடும்பமே பாதி குடும்பம் கிறிஸ்டினா போயாச்சு. உதயநிதியிலேருந்து நிறைய பேர் அது கிறிஸ்டின் ஆகிட்டாங்க. ஓகே, அப்பாவு அந்த மாதிரிலாம் நம்ம பேருக்கு பொட்டு வச்சுக்கலாமே தவிர அவங்க எல்லாமே கிறிஸ்டினா போயிட்டாங்க. கிறிஸ்துவ மதத்துக்கு அவங்க போயிட்டு ஒன்று நீங்கள் போங்க, அது அவங்களோட விருப்பம், யாரும் அனுபவம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நாடு ஒரு நாட்டின் கலாச்சாரத்தை அழிச்சிட்டு தான் அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. தென் நீங்கள் வந்து அரசாங்கம் தான் ஆள்றீங்களா இல்லை வேற ஏதாவது இந்த குரூப்பாக நமக்கு தெரியல. அதனால இது ஒரு கொடுமை. அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்வி கோயிலை இடிக்கிறாங்கன்னு கிட்டத்தட்ட பல கோயில்களில் இந்த நாலு ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான கோயில்களை இடிச்சிட்டாங்க. இங்கே கூட அந்த யானை கோயில்னு சொல்லுவாங்க, பெரிய பழங்காலத்து கோயில், அதுக்கு சொத்து இருக்கு. அந்த கோயிலை இடிச்சிட்டாங்க, இடித்து தரைமட்டமாக்கிட்டாங்க. அதனால அவங்க என்ன அதில் வந்து வேற என்ன கட்டினாங்க, ஏன்னா இடமே சின்ன இடம் தான் அது கோயில், அதை அதை இடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல நூற்றுக்கணக்கான கோயில்களை இடிச்சிட்டாங்க. நம்ம டிஆர் பாலு ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, நான் இருக்கும்போது சரஸ்வதி, சிவபெருமானு, விஷ்ணு, பிரம்மா மூணு கோயிலுமே நான் இடிச்சிருக்கேன்னு ஒரு பெருமையாக வேற சொல்லியிருக்காரு. அதனால இதுக்கு மேலே நம்ம வந்து ஆதாரம் சொல்ல தெரியாது, அவங்க செய்கிற தப்பெல்லாம் அவங்களே ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறது இதுக்கான ஒரு விடை வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. இதையும் மீறி இந்துக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த நாடு இருக்காது அப்படிங்கிறது.
சார், இப்போ அதே தொடர்ந்து பார்த்தோம்னா நேற்று வந்து புதுக்கோட்டையில ஒரு மீட்டிங்ல வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு வந்து செந்தில் பாலாஜி தான் முழு காரணம்ன்ற மாதிரி ஒரு ஆணித்தனமான உண்மை சொல்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா வந்து விஜய்க்கு சிபிஐ விசாரணைக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க, ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு. ஆனா விசாரணைக்கு அப்புறம் தான் இது யாரோட மேல தப்புன்றது உண்மையே வரும். ஆனா நயினார் நாகேந்திரன் இதுக்கு முன்னாடியே இது சொல்றதுக்கு காரணம்,
இப்போ அங்கே தாவைக்காவோட கூட்டம் நடந்தது, அதில் இறந்தாங்க. ஸோ அதனால தாவைக்காவோட தலைவருக்கு சம்மன் அனுப்புறது அது இயல்பு. அதுக்கும் இந்த அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது. அது வந்து லா அண்ட் ஆர்டர் அதைப்படி கொடுத்துருக்காங்க, அது வரதான் செய்யும். மற்றபடி நமக்கு நல்லாவே தெரியும் இதை தூண்டி விட்டு பண்ணது யாரு, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி திமுகவுடைய இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே நடக்கிறது இயல்பு தான், அது நடக்கும். பட் ஆதாரமாக உங்களுக்கு தெரியுமா செந்தில் பாலாஜி தான் பண்ணார் அப்படின்னா நமக்கு தெரியாது. பட் ஒரு கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாருன்னா அவருக்கு பல ஆதாரங்கள் இல்லாமல் அவர் சொல்ல மாட்டார். அதனால இது கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும்.
பாமக வந்து இப்ப அதிமுக கூட்டணி உறுதின்றத சொல்லிட்டாங்க. ஆனா ராமதாஸ் அவர் வந்து சொல்றாரு, கிட்ட வந்து பேசினாதான் கூட்டணிக்கான உறுதி, மத்த யாருக்கிட்டயோ ஒரு கட்சிக்குள்ள இருக்கவங்க கிட்டயோ பேசினா அது உறுதி கிடையாதுன்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
நம்ம போன ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இந்த காணொலி பண்ணியிருக்கோம். அந்த காணொலியே நம்ம வெரி கிளியர் நான் சொல்லியிருக்கேன். அதாவது பாஜக என்டிஏ கூட்டணியில் பாஜக அதிமுக இருக்கு, ரெண்டுமே பெரிய கட்சி அப்படி இருக்குன்னு. இது இல்லாமல் பல கட்சிகள் சேரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த இதுலேயே வந்து அந்த காணொலியில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன், அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இதில் சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னால் என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேருவார்கள். எங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி. எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
அன்புமணி ராமா ராமதாஸ் டாக்டர் ராமதாஸை பற்றி அவரை சொல்லுவோம். நீ கேட்ட கேள்விக்கு அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் ஒரு அண்ணாமலை தான். அவரோட பேச்சு நான் பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட பேசுவார், கிளியராக இருக்கும், ஆதங்கம் இருக்கும், மாநிலத்தின் மேலே ஒரு ஆதங்கம், மொழியின் மேலே ஒரு ஆதங்கம். அதனால அன்புமணி ராமதாஸுங்கிறது நமக்கு என்டிஏக்கு வருவான்னு நல்லாவே தெரியும். ஏன்னா அவரும் இந்த நாட்டின் மேலே அக்கறை இருக்கவர். இப்போ அவங்களோட அப்பா ஏன் வேண்டாங்கிறன்னா அது குடும்ப சண்டை, ஓகேவா? அவங்க குடும்ப மரு மருமகளை கொண்டு வர மகளை கொண்ட அது அவங்க குடும்ப சண்டை. அதனால அதை மட்டும் அவருக்கு வயது வேற முகுப்பு ஆயிடுச்சு. இனிமேல் அவர் வந்து அவர் தான் ஆரம்பித்தார் கட்சியை, அவர் தான் வளர்த்தாரு, இல்லை எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் காலங்கள் ஓடுது இல்லையா, நம்ம அதை ஏற்றுக்கு தானே ஆகணும். அதுக்காக பண்ணா நம்ம ஒருத்தர் அப்படியே உயிரோடையே இருக்க முடியுமா, காலங்காலமாக அப்படியே இருக்க முடியுமா, அவங்களுக்கே அதே நினைவாற்றல் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதனால இல்லை. ஒரு கட்சி இருக்கணும், நிலைச்சி இருக்கணும், அது வளரணும் அப்படின்னா அந்த இப்போ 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 பிஜேபி எடுத்துங்க, இவர் அத்வானி போயிட்டார், அதே மாதிரி வாஜ்பாய் அவர் முடிஞ்சோடனே அவரும் போயிட்டார், இல்லை கட்சி விட்டார். ஸோ அந்த மாதிரி அன்பு டாக்டர் ராமதாஸும் ஒதுங்கி இருக்கிறது தான் அவரு அவரோட கட்சிக்கு நல்லது. நம்மளை பற்றி நம்ம சொல்லக்கூடாது, நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அடுத்த ஜென்ரேஷனான அன்புமணி ராமதாஸ் அவர் சின்ன வயசுல இருந்து இதில் பாடுபட்டிருக்காரு, மத்திய மந்தியா இருந்திருக்காரு. அதனால அவர்கிட்ட இருக்கிறதா சரி. அதுதான் கோர்ட்டு தீர்ப்பு வரப்போகுது. அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தார். இன்னும் பல இன்னும் ரெண்டு மூணு கட்சிகள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வரும். எனக்கு தெரிஞ்சு அமமுகவும் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் இன்னும் ரெண்டு மூணு நாள் தெரிஞ்சிடும்.
சரி சார், மிக்க நன்றி சார்.
மிக்க மிக்க நன்றி.